ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் முக்கியமான ரெண்டு அப்டேட் ரெண்டு சேனல் ரிலேட்டடாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அப்டேட், ஒரே நேரத்தில் ரெண்டு சேனலுமே வராங்க. எஸ், என்ன பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, one of the super hit reality show Super Singer and Saregamapa Vijay TV and Zee தமிழில். இப்போ இந்த ஷோஸோடைய அடுத்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர்ஸ், அதாவது இவ்வளோ நாளாக சூப்பர் சிங்கர் சீனியர் போச்சு. அண்ட் இந்த சைட் ஜீ தமிழில் சரிகமப சீனியர் தான் போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே குழந்தைங்களை வச்சு வரப்போகுது சூப்பர் சிங்கர் அண்ட் சரிகமப. இதுக்கான ஆடிஷன் வந்து ஸ்டார்ட் ஆக இருக்கு. விஜய் டிவியோடைய சூப்பர் சிங்கர் சீசன் 10 ஜூனியர்ஸோடைய ஆடிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 12 அன்னைக்கு நடக்க இருக்கு. இதில் குழந்தைங்க வந்து ஏஜ் வந்து 6ல இருந்து 15 வரைக்கும் இருக்கவங்க ஆடிஷனில் கலந்துக்கலாம். அண்ட் இது வந்து ஆகஸ்ட் 12 அன்னைக்கு மண்டே வந்து நடக்க போகுது. அதாவது கம்மிங் மண்டே இல்லாமல் அதுக்கு அடுத்த மண்டே. பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் திருக்கோர்க்கணம் அப்படின்ற பிளேஸில் நடக்க போகுது. ஸோ கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் கிராப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஜீ தமிழோடைய சரிகமப லிட்டில் சாம்ப் சீசன் 4 ஆடிஷன் வந்துட்டு ஆகஸ்ட் 5 10 o'clock வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கம்மிங் மண்டேவே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா 6லேருந்து 14 ஏஜ்குள்ளே இருக்க குழந்தைங்க வந்து அதில் கலந்துக்கலாம். பிளேஸ் வந்து லொக்கேஷன் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் S Murugaiyan memorial model high school, Manalurpet road, கீழ் அணைக்கரை, திருவண்ணாமலை அந்த பிளேஸில் வந்து நடக்க இருக்கு. ஸோ கண்டிப்பாக குழந்தைகள் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, HEROINE ஆகிறதுக்கான ஒரு CHANCE, ஒரு பெரிய ரியாலிட்டி ஷோ வந்து கூடிய சீக்கிரம் ஜீ தமிழில் வர இருக்கு. இதுக்கான அஃபிஷியல் அப்டேட் அவங்களே ஷேர் பண்ணிட்டாங்க. டைட்டில் நேம் பார்த்தீங்கன்னா மகா நடிகை அப்படின்ற டைட்டிலில் வர இருக்கு. அண்ட் இதே மாதிரி ஒரு ஷோ ஜீ கன்னடாவிலையுமே ரீசெண்டாக லான்ச் பண்ணி போயிட்டு இருக்கு போல சக்ஸஸ்ஃபுல்லாக. இந்த ஷோக்கான அப்டேட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகையாக ஆசைப்படும் வருங்கால நாயகிகளின் கவனத்திற்கு புதுமுக நடிகைகளுக்கான நேர்முக தேர்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் வந்து ஃபர்ஸ்ட் இது வந்து ஷோ கிடையாது, ஜஸ்ட் ஆடிஷன், ஹீரோயினுக்கான ஆடிஷன் மட்டும்தான் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் தான் எனக்கு தெரிய வந்துச்சு இது வந்து இதே மாதிரி ஒரு ஷோ ஆல்ரெடி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஜீ தமிழில் கூடிய சீக்கிரமே New Reality show வரப்போகுது. இது கீழே ஹேஷ்டாக் மூலமாக அவங்களுமே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ மகா நடிகை அப்படின்ற ரியாலிட்டி ஷோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய ஃபர்ஸ்ட் ஆடிஷன் வந்து எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரிகமப லிட்டில் சாம்ஸோடைய ஆடிஷன் நடக்குது இல்லையா கம்மிங் மண்டே அன்னைக்கு, அதே லொக்கேஷனில் அதே டைமிங்கில் தான் ஆடிஷன் வந்து வருது. இதுக்கான ஏஜ் லிமிட் வந்து பார்க்கும்போது 18லேருந்து 30 வயசு வரைக்கும் இருக்க உமன் வந்து நீங்கள் போய் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம், ஆடிஷன் வந்து கலந்துக்கலாம். அதே பிளேஸ் தான் திருவண்ணாமலையில் S Murugaiyan memorial model high school, Manalurpet road, கீழ் அணைக்கரை, திருவண்ணாமலை. ஸோ HEROINE ஆகணும் அப்படின்னு யாருக்காவது கனவு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கிராப் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.